ஒவ்வொருத்தவங்க வீட்லயும் ஒவ்வொரு மாரி வரலட்சுமி நோன்பு வந்து கொண்டாடுவாங்க. நாங்க கோவிலுக்கு போய் தான் வரலட்சுமி நோன்பு வந்து கொண்டாடுவோம். நாங்க கோவிலுக்கு என்ன கொண்டு போவோம் அப்படின்னா, ஸ்வீட்டோ, பழமோ ஏதோ ஒண்ணு 11 வச்சு தான் கும்பிடுவோம். ஸோ அதுக்காக மொத நாள் வந்து நானும் என் அத்தையும் வந்து ஷாப்பிங் போயிருந்தோம். அதுவும் இல்லாம மார்னிங் வந்து Varalakshmi Pooja, அப்புறம் ஈவினிங் வந்து வீட்ல இன்னொரு பூஜை இருந்தனால அதுக்கும் சேர்த்து அன்னைக்கு வந்து ஷாப்பிங் முடிச்சிட்டோம். நாங்க போன டைம் தான் சரியான மழை. எப்படியோ வீட்டுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் நாங்க எல்லாருமே ரெடி ஆகி பெருமாள் கோவிலுக்கு வந்து போயாச்சு. ஏன் பெருமாள் கோவிலுக்கு போறோம் அப்படின்னா, நாங்க வந்து எப்பயுமே வந்து வரலட்சுமி நோன்பு அப்படின்னா அங்க தான் போவோம். அங்க தான் வந்து வரலட்சுமி விக்கிரகம் வச்சிருப்பாங்க. ஸோ அங்க போய் தான் நாங்க பூஜை பண்ணுவோம். நாங்க ஏன் 11 வாழைப்பழம் கொண்டு போறோம் அப்படின்னா, என் மாமியாரோட மாமியார் காலத்துலேருந்தே அவங்க வந்து அதை தான் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் நாங்க வந்து 11 வாழைப்பழம் கொண்டு போவோம். ஏதோ ஒரு ஸ்வீட்டோ வாழைப்பழமோ ஏதோ ஒன்று 11 வச்சுக்கலாம். அங்கே பூஜை முடிச்ச பின்னாடி கயிறு கொடுப்பாங்க. 2 கயிறு கொடுப்பாங்க. ஒன்று வந்து கழுத்துலையும், இன்னொன்று வந்து 11 முடிச்சு போட்டு நாங்கள் கையிலையும் கட்டிப்போம். இப்படி தான் வந்து வரலட்சுமி விரதத்தை வந்து நாங்கள் முடிப்போம். வெள்ளிக்கிழமை வந்து 10 to 12 Rahu காலம் அப்படின்றனால 12:30 மணிக்கு மேலே தான் நாங்கள் போனோம். வீட்டில் வந்து காலையில் லஞ்ச் வந்து சமைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் போனோம். அதனால வந்தோடனே நாங்கள் லஞ்சை ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஃபினிஷ் பண்ண முடிச்ச பின்னாடியே ஈவினிங் பூஜைக்கு வந்து நாங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்ன பூஜை பண்ணுவோம் அப்படின்னா, வீட்டில் யாராச்சும் வந்து கல்யாணம் ஆறதுக்கு முன்னாடி ஒரு பொன் குழந்தை தவறி இருந்தால் அவங்களுக்காக தான் இந்த பூஜை பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து மாமனாரோட அக்கா வந்து அப்படி தான் தவறுனாங்க. ஸோ அவங்களுக்காக பண்ணுற பூஜை தான் இது. இதை நாங்கள் வந்து வருஷம் வருஷம் ஆடி மாசத்துல வந்து பண்ணிடுவோம். என்னென்ன வச்சு பூஜை பண்ணுவோம் அப்படின்னா, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, சின்ன குழந்தைக்கு வந்து பிடிச்ச மாதிரி கோலு, ரிப்பனு, பொட்டு, பவுடர், கண்ணாடி அதெல்லாம் வச்சுட்டு அது கூடவே வந்து ஸ்வீட்டு, காரம், இனிப்பு பொங்கல், பாயாசம் அதெல்லாம் வச்சு கும்பிடுவோம். அந்த பொருட்கள் எல்லாமே ஒரு பனை ஓலையில செஞ்ச ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதில் வச்சுட்டு எப்படின்னா, இந்த வருஷம் வாங்குறத அந்த பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு லாஸ்ட் இயர் வாங்கினதை நாங்கள் 3 பேரும் ஷேர் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிப்போம். அந்த மாதிரி தான் வந்து வருஷம் வருஷம் நாங்கள் வந்து அதை மாற்றிக்கிட்டே இருப்போம். இந்த வருஷம் எடுத்தோம் அப்படின்னா அதை நாங்கள் வந்து நடுவில் தொடவே மாட்டோம். நெக்ஸ்ட் இயர் தான் வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ நல்லபடியாக பூஜையெல்லாம் முடிச்ச பின்னாடி எல்லாருமே சேர்ந்து உட்காந்து பிரசாதம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். பிரசாதம் சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி நானு, தியா, அவங்க அப்பா 3 பேருமே சேர்ந்து பக்கத்தில் இருக்க புவனேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு போனோம். நல்ல கூட்டம், நல்ல மழையும் பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.